எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குது. அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் நாம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு புதன்கிழமை மகாளய அமாவாசை திருநாள். இந்த மகாளய அமாவாசை திருநாளிலே ஏற்படக்கூடிய மிகவும் அபூர்வமான சூரிய கிரகணம். இந்த நிகழ்வினால் உங்களுக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்க போகிறது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய கிரகண டைம்ல நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ற இந்த விஷயத்தை நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா எக்கச்சக்கமான நன்மைகளை நீங்கள் அடையலாம். அதாவதுங்க, மாந்திரீகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல். அந்த கடல்ல நாம சின்ன முத்து எடுத்துட்டோம்னாவே நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய ஆளா மாறிடலாம். அதுக்கு சில குருமார்களினுடைய அறிவுரையின்படி நிறைய சூட்சமமான விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட சூட்சமமான ஒரு விஷயம்தான் சூரிய கிரகணம். சூரிய கிரகணத்தை மாந்திரீக சாஸ்திரத்திலே ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்றே சொல்லுகிறார்கள். ஒரு சூரிய கிரகணம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த சமயத்திலே மந்திரங்களை சொல்வதும் பிரார்த்தனைகளை வைப்பதும் அதே மாதிரி சில விசேஷ வழிபாடுகளை செய்வதும் என்பது உங்களுக்கு கோடி மடங்கு நற்பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும். சாஸ்திரப்படி சாதாரண வேலைகளிலே நீங்கள் செய்யக்கூடிய மந்திரங்களுக்கும் பரிகாரங்களுக்கும் ஒரு நூறு மடங்கு பலன் இருக்கிறது என்று சொன்னால், கிரகண வேளையில், சூரிய கிரகண வேளையில் நீங்கள் செய்யக்கூடிய மந்திர பரிகாரங்களுக்கு கோடி மடங்கு பலன்கள் நிச்சயம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. சரிங்களா? இந்த சூரிய கிரகணமாகப்பட்டது அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது மணி பதினாலு நிமிடங்கள் தொடங்கி மறுநாள் அக்டோபர் மூன்றாம் தேதி அதிகாலை மூன்று மணி பதினேழு நிமிடங்கள் வரை நீடிக்கிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா சூரிய கிரகண டைமிங்.
இது இது வந்து இரவுல வருது நம்மளோட இந்தி இந்தியாவில். ஸோ இரவில் வரக்கூடிய சூரிய கிரகணம் கண்ணுக்கு தெரிய போவதில்லை. ஸோ நீங்கள் கண்ணுக்கு தெரியாத கிரகணத்தால் தோஷம் வருமோ, ஏதாவது அது ப்ராப்ளம் ஆகுமோ அப்படிங்கிற எந்த விசனமும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் எந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளையும் செய்ய தேவையில்லை. குளிக்கணுங்கிறது, சாப்பிடக்கூடாதுங்கிறது, வெளியே போகக்கூடாதுங்கிறது போன்ற எந்த விஷயத்தையும் நீங்கள் இந்த சூரிய கிரகணத்தில் செய்ய வேண்டும் என்ற ஒரு அவசியம் இல்லை. ஆனால் இறை வழிபாடு செய்யணும். சூரிய கிரகணம் நமக்கு நம்மை உடல் ரீதியாக தாக்காது என்றாலும் இந்த சூரிய கிரகணத்தால் ஏற்படக்கூடிய அந்த மாந்திரீக பயன்களை நாம் அனுபவிக்கலாம். இந்த கிரகண நேரத்துல பண வசீகர தாந்திரீக முறைகளை நாம் செய்யலாம். அதை நம்ம தொடர்ச்சியா நம்ம சேனல்ல பதிவேற்றம் தான் செஞ்சிட்டு இருக்கோம். அப்படி அந்த பண வசீகர தாந்திரீகங்களை நாம தொடர்ச்சியா இந்த கிரகண வேலையில செய்யும் போது நமக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். யாரெல்லாம் செய்யலாம்? அனைவருமே செய்யலாம். குறிப்பிட்டு சிலரை நாம் சொல்லுகிறோம். அது யாருன்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்கள், விருச்சக ராசி நண்பர்கள், சிம்ம ராசி நண்பர்கள், மீன ராசி நண்பர்கள். இந்த ஐந்து பேர் இந்த பரிகாரத்தை செய்யறதுங்கிறது ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். இவர்கள் அன்றி மற்ற ஏனைய அனைத்து ராசியினரும் செய்யலாம், நிச்சயம் நல்ல பலன் உண்டு. நான் சொன்ன இந்த ஐந்து ராசிக்காரர்கள் செய்யும் போது விசேஷ பலன்கள் ஏராளமா கிடைக்கும். ஏன்னா இந்த இந்த சூரிய கிரகணத்தினால ஏற்படும் மாற்றத்தினால், கிரக மாற்றத்தினால் இந்த ஐந்து ராசியினர் பெரும் யோகத்தை அடைய போறாங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குப்பமேனி செடி இருக்கிற இடத்துக்கு நீங்க போகணும். அதாவது அமாவாசை நாள் காலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு சூரியன் வந்ததுக்கப்புறம் இறை வழிபாடு செஞ்சுட்டு நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு உச்சி பொழுது வர வரத்துக்கு முன்னாடி, யமகண்டம் வரத்துக்கு முன்னாடி, ராகுகாலம் வரத்துக்கு முன்னாடி நல்ல நேரம் பார்த்து நீங்க வந்து குப்பமேனி செடி இருக்கிற இடத்துக்கு நீங்க போகணும். இந்த குப்பமேனி இருக்கிற இடத்துக்கு நீங்க போயிட்டு அந்த செடியை பிடுங்கிட்டு வரணும். ஆணி வேர் அறாமல் பிடுங்கி வர வேண்டும் இந்த குப்பமேனி செடியை. அது வந்து இருக்கிற இடத்த முதல்ல சுத்தம் பண்ணி பாத்தி மாதிரி கட்டி அதில் தண்ணீரை விட்டு நல்லா ஈரப்பதமாக்கி அதன் பிறகு செடியை நீங்கள் உருவுனீங்க அப்படின்னு சொன்னால் ஆணிவேர் அறாமல் உருவி வரும். வரமண், அதாவது காஞ்ச மண் இருக்கும்போது செடியை உருவினா ஆணிவேர் கட்டாயிடும். இந்த செடியை கட் எடுக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் இருக்கு. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப நிவர்த்தி செய்யணும். அங்கே போய் நின்றுட்டு மனசார இறைவனை வணங்கிட்டு முன்னோர்கள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, அனைத்து தெய்வங்களின் சாபமும் நசி நசி, சகலவிதமான சாபங்களும் நசி நசி அப்படின்னு சொல்லி இதை ஒரு பதினோரு முறை சொல்லி கொஞ்சமாக விபூதி எடுத்து அந்த செடி மேலே போட்டு வணங்கிட்டு, அதன் பிறகு மஞ்ச நூல் மஞ்ச நூலை அந்த செடியில சுற்றி, இது போய் காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. மஞ்ச நூலை அந்த செடியில சுத்திட்டு வணங்கிட்டு அந்த செடி வந்து உயிரோட்டமாக அந்த செடியை பிடுங்கணும். அதுக்கு பிடுங்கிறதுக்கு முன்னாடி அந்த காப்பு கட்டிட்டு அந்த அந்த செடிக்கிட்ட தாழ்மையாக என்னுடைய சகல காரியங்களும் வெற்றி அடைவதற்காக உன்னை இந்த இடத்திலிருந்து நான் பிடுங்கி செல்லுகிறேன், நீ எனக்கு அனைத்து விதமான நலன்களையும் கொடுக்க வேண்டும், உன் உயிர் உன் உடலில் நிற்க சிவா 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியை பிடுங்கிட்டு வரணும். இப்படி நீங்க பிடுங்கிட்டு வீட்டுக்கு வந்த உடனே நீங்க வச்சிருங்க பூஜை அறையில ஒரு வாரமா. கரெக்டா இந்த சூரிய கிரகண நேரத்துல இந்த செடியை பிரயோகம் செய்யணும். எப்படி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த சூரிய கிரகண டைமிங் சொன்னோம் இல்லையா, அந்த டைமிங்ல இந்த ஆணி வேரை மட்டும் தனியா கட் பண்ணி எடுக்கணும். நீங்க தனியா கையில உடிச்ச உடிச்சு எடுத்தாலும் சரி, வெட்டுறதா இருந்தா இரும்பு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது, மர ஆயுதத்தை பயன்படுத்தி வெட்டணும். வெட்டிட்டு அந்த ஆணி வேரை எடுத்துட்டு அதை ரெண்டா மூணா வளைச்சி தாயத்துலையும் போட்டுக்கலாம். வெள்ளி தாயத்து ஒன்று எடுத்துட்டு அதுக்குள்ளேயே நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு மஞ்ச நூல்லையோ பச்சை நூல்லையோ அந்த வேர் ஃபுல்லாக சுற்றிட்டு நம்ம அதை பூஜை அறையில் வச்சுட்டு கும்பிடலாம். இந்த வேர் உங்கள் பூஜை அறையில் இந்த சூரிய கிரகண நாள் அன்னைக்கு வச்சு ஒரு பூஜை, சாதாரணமாக நீங்கள் எப்பயும் போல் பூஜை பண்ணுங்க. அந்த வேர் அந்த வேரை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணுங்க. வச்சு கும்பிட்டு எடுத்து அதன் பிறகு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையாக சொல்கிறேங்க, உங்களுக்கு பெரிய மாற்றம் கிடைக்கும். ஏன்னா மாந்திரீகத்தில் அட்டகர்மங்களில் குப்பமேனிங்கிறது தன வசிய மூலிகை அப்படின்னு சொல்கிறோம். இந்த தனவசிய மூலிகையை நாம் முறையாக பயன்படுத்தும் பொழுது நமக்கு எண்ணற்ற நன்மைகள் யாவும் கிடைக்கும். இந்த குப்பமேனி செடியில் பொதுவாகவே குப்பமேனி செடி வேரை வந்து கரெக்டாக சாப நிவர்த்தி பண்ணி அதனுடைய வேரை காய வச்சு வெள்ளிதாயத்தில் அடைச்சி உடலில் போட்டுக்கிட்டால் பணவசியம், ஜனவசியம், ராஜவசியம் ஆகியவை அனைத்தும் சித்திக்கும். இந்த மாதிரி கிரகண டைமில் இந்த மாதிரி வச்சு பிரதிஷ்டை பண்ணி வேண்டிக்கிட்டோம்னா அந்த வேரினுடைய சக்தி நூறு மடங்கு அதிகரிக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் துன்பங்களும் துயரங்களும் கதிரவனை கண்ட பனி போல விலகி பணப்புழக்கமும் பொருளாதார தடை நீங்குவதும் உங்களால் பார்க்க முடியும்.
இதை நீங்கள் வந்து எப்பயுமே பூஜை அறையில் வச்சுக்கோங்க, வைத்து வணங்குங்கள். இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த சூரிய கிரகண டைமிங் நான் சொல்லிட்டேன். இந்த டைமிங்கில் கண்டிப்பாக இறை வழிபாடு செய்யுங்க, என்ன வேண்டனாலும் கிடைக்கும். சூரிய கிரகண டைமிங்கில் நீங்கள் என்ன விதமான பிரார்த்தனையை இறைவனிடத்துல வச்சு நீங்கள் வேண்டிக்கிட்டாலும் அந்த பிரார்த்தனை எந்த விதமான தடையும் இல்லாமல் நிச்சயம் நிறைவேறுங்கிறதுல ஐயமில்லை. ஏன்னா கிரகண டைமில் தெய்வங்களினுடைய அருள், தெய்வங்களினுடைய அந்த ஒரு சக்திகள் எல்லாமே அதிகப்படியாக இருக்கும். ஸோ அந்த டைமை நாம் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்தி நாம் என்ன வேண்டுதலை இறைவனிடத்துல வச்சு கும்பிட்டாலும் அந்த வேண்டுதல் எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறும் அப்படிங்கிறதுல துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றுமொரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.